வணக்கம். இந்த நாம் இறுதி யுத்தத்தின் முதல் சமராக வர்ணிக்கப்படும் சம்பூர் சமரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏனெனில் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சம்பூரில் பின்வாங்க ஆரம்பித்த புலிகள் பின்பு கடைசி வரை பின்வாங்கிக் கொண்டே இருந்தனர். இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்த சம்பூர் புலிகள் கைகளுக்கு எப்போது எப்படி வந்தது, சம்பூரின் இராணுவ முக்கியத்துவம் என்ன, அதனை கைப்பற்ற முப்படைகளும் சமரிட காரணம் என்ன, அதே போல சம்பூரில் ஆரம்பித்து கடைசி வரை புலிகள் பின்வாங்க காரணம் என்ன உட்பட பல விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வச்சிருப்பாருங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சம்பூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் காலப்பகுதியில், அதாவது ஜெயசிகுரு நடவடிக்கை ஆரம்பித்து நடந்து கொண்டிருக்கும் தருவாயில் இராணுவம் கிழக்கில் பல முகாம்களை மூடியது. அதாவது மட்டக்களப்பில் மட்டுமே நாற்பத்தி நான்கு இராணுவ முகாம்களை மூடியது. அதே போல் திருகோணமலையிலும் சம்பூர், முத்தூர், கட்டைப்பறிச்சான் உட்பட பல முக்கிய முகாம்களை மூடியது. அதாவது இந்த முகாம்களில் இருந்த இராணுவத்தை பிரித்து ஒரு பெரிய அளவிலான படை பிரிவை வன்னி போர்முனைக்கு நகர்த்தியது. இதனை சாதகமாக பயன்படுத்தி கொண்ட புலிகள் கிழக்கில் பெரிய நிலப்பரப்பை இராணுவத்திடமிருந்து கைப்பற்றிவிட்டனர். அப்பொழுது சம்பூர் பகுதியும் புலிகள் கட்டுப்பாட்டிற்குள் வந்தது. புலிகளால் கைப்பற்றப்பட்ட இந்த சம்பூர் திருகோணமலை துறைமுகத்தின் தென் எல்லையில் அமைந்திருக்கிறது. இங்கிருந்து திருகோணமலை துறைமுகத்தை எளிதாக கண்காணிக்க முடியும். அதே போல கடற்படையின் கிழக்கு கட்டளை பீடத்தின் தலைமை செயலகமும் அங்குதான் இருந்தது. வடபோர் முனை குறிப்பாக யாழ்குடாவிற்கு விநியோகம் திருகோணமலை துறைமுகத்திலிருந்தான் நடந்து கொண்டிருந்தது. ஆக கடற்படை தலைமை செயலகத்தையும் வடபோர் முனைக்கு விநியோகம் செய்யும் கப்பல்களையும் சம்பூரில் நின்று புலிகளால் எளிதாக ஆட்களை கொண்டு அடிக்க முடியும். இதனால் இராணுவத்துக்கு குறிப்பாக கடற்படைக்கு சம்பூர் தொண்டையில் மாட்டிய ஒரு முள் போலவே இருந்தது. இறுதி யுத்தம் ஆரம்பமான போது இராணுவத்தின் பிரதான இலக்குகளில் ஒன்றாக சம்பூர் தான் இருந்தது. மாவிலாற்றில் சண்டைகள் நடந்து கொண்டிருக்கும் அதே சம நேரத்தில் முகமாலை முன்னரங்கிலும் சண்டைகள் ஆரம்பமாகியிருந்தது. அதே போல சம்பூர் பகுதியை சுற்றியும் இராணுவத்தின் நகர்வுகள் அதிகரித்திருந்தது. இறுதி தாக்குதல் நடத்தப்படுவதற்கு முன்பு சம்பூர் உட்பட அந்த பகுதியில் பல முகாம்கள் இருந்தது. அதில் மொத்தம் ஐநூறு போராளிகள் இருந்ததாகவும் அவர்களுக்கு துணையாக சுமார் ஆயிரம் வரையிலான துணைப்படை வீரர்கள் என மொத்தமாக ஆயிரத்தி ஐநூறு வீரர்கள் சம்பூரில் நின்றதாக இராணுவம் கூறியது. அதே போல அங்கிருந்த புலிகளிடம் ஆட்லரி தளத்தில் இரண்டு ஒன் டுவெண்ட்டி டூ எம்எம் ஆட்லரிகளும் மூன்று ஒன் டுவெண்ட்டி எம்எம் மோட்டார்களும் எட்டு எயிட்டி ஒன் எம்எம் மோட்டார்களும் இரண்டு ஆர்சிஎல் கன் இருந்ததாகவும் இராணுவம் கூறியது. சம்பூர் பகுதியில் கடற்புலிகளின் மூன்று முகாம்கள் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. வன்னியிலிருந்து வரும் போராளிகள் தரையிறங்கும், அதே போல வன்னிக்கு செல்லும் போராளிகள் பயணம் ஆரம்பிக்கும் ஒரு முக்கிய கடற்புலி முகாம்களில் ஒன்றாக சம்பூர் கடற்புலிகள் முகாமும் இருந்தது. ஆட்லரி மட்டுமல்ல, தேவைப்படும் போது கடற்புலி தாக்குதல் படகுகளும் கடலில் இறங்கி திருகோணமலை துறைமுகத்திற்குள் செல்லும் அல்லது அங்கிருந்து வெளியேறும் கடற்படை கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்த சம்பூர் கரை கடற்புலிகளுக்கு இராணுவ ரீதியாக ஒரு முக்கிய வாய்ந்த முகாமாக இருந்தது.
ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஆரம்பத்திலேயே போர் எப்போது வேண்டுமானாலும் வெடிக்கலாம் என்ற சூழல் உருவானது. ஏனெனில் இருதரப்பும் ஆங்காங்கே பழிக்கு பழி தாக்குதல்களை நடத்த ஆரம்பித்தனர். ஆனால் இராணுவத்துக்கு ஒரு தெளிவான கட்டளை வழங்கப்பட்டது. போர் ஆரம்பித்தால் புலிகள் உடனே சம்பூரிலிருந்து திருகோணமலை கடற்படை தளத்தை ஆட்களை கொண்டு தாக்குவதோடு வடக்கு குறிப்பாக யாழ்குடாவிற்கு செல்லும் விநியோக கப்பல்களையும் தாக்குவார்கள். எனவே கிழக்கில் இராணுவத்தை முதல் பிரதான இலக்கில் ஒன்றாக சம்பூர் தான் இருந்தது. அதாவது எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் சம்பூரில் இருக்கும் புலிகளின் ஆர்ட்டிலரி நிலைகளை செயலிழக்க செய்ய வேண்டும் என்ற கட்டளை இராணுவத்துக்கு வழங்கப்பட்டிருந்தது. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தெட்டாம் தேதி அன்று அதிகாலை மூன்று மணி அளவில் இராணுவம் மூன்று இடங்களில் முன்னேற முயற்சி செய்கிறது. அதாவது தோப்பூர், பச்சனூர், மஹிந்தபுரம் முகாம்களில் இருந்த இராணுவம் அந்தந்த பகுதி ஊடாக புலிகள் கட்டுப்பாட்டு பகுதிக்குள் ஊடுருவ முயற்சி செய்கிறது. கட்டை பறிச்சான் பகுதி ஊடாக தான் இராணுவம் முன்னேறும் என்று புலிகளுக்கு தெரியும். இதனால் அவர்களை திசை திருப்ப பல இடங்களில் இராணுவம் திசை திருப்பும் நகர்வுகளை மேற்கொண்டது. முதல் முயற்சி மஹிந்தபுரம் பகுதியிலிருந்து நடந்தது. ஆனால் இது ஒரு திசை திருப்பும் தாக்குதலாக இருந்தது. சுமார் இரண்டு மணி நேரம் புலிகளோடு சண்டை செய்த பின் இராணுவம் வந்த இடத்திற்கே, அதாவது மஹிந்தபுரம் முகாமுக்கே திரும்பி சென்று விட்டது. இரண்டாவது நகர்வை இராணுவம் காலை நான்கு மணி அளவில் ஆரம்பித்தது. இதுதான் முதல் பிரதான நகர்வாகும். இது பச்சனூர் பகுதியிலிருந்து ஆரம்பமாகி சம்பூரை நோக்கி நகரத் தொடங்கியது. அதாவது இராணுவத்தின் பச்சனூர் முகாமிலிருந்து இராணுவம் வெளியேறி சம்பூரை நோக்கி நகரத் தொடங்கியது. அதே சம நேரத்தில் புலிகளை எதிர்பார்த்தது போலவே கட்டை பறிச்சான் பகுதி ஊடாக நகரவும் இராணுவம் தாக்குதலை ஆரம்பிக்கிறது. அங்கு கன்னி வெடிகளை புலிகளை புதைத்து வைத்து தாக்குதலுக்கு தயாராக இருந்தால் இராணுவம் அதனை ஒரு திசை திருப்பும் சண்டையாகவே அப்போது செய்தது. மற்ற பகுதிகளில் புலிகளின் முன்னரங்கள் உடைக்கப்படும் வரை கன்னி வெடிகளை தவிர்த்தும் கிளியர் செய்தும் மெல்ல மெல்ல கட்டை பறிச்சான் பகுதியில் இராணுவம் முன்னேற முயற்சி செய்து கொண்டிருந்தது. இந்த பகுதி ஊடாக தான் சம்பூரை எளிதாக அடைய முடியும் என்பதால் இராணுவம் நிச்சயம் இந்த பகுதியில் ஒரு பெரிய நகர்வை மேற்கொள்ளும் என்பதால் புலிகள் கட்டை பறிச்சான் பகுதியில் இராணுவத்துக்கு எதிராக உக்கிர சமரிட்டனர். அதன்பின் காலை நாலரை மணி அளவில் தொப்பூர் முகாம் பகுதியிலிருந்து முன்னேறிய இராணுவம் பள்ளிமுனை ஊடாக சம்பூரை நோக்கி நகர முயற்சி செய்கிறது. சம்பூரில் இருந்த தங்கள் ஆர்ட்டிலரி மற்றும் மோட்டார் நிலையிலிருந்து புலிகள் இராணுவம் முன்னேறும் பாதைகள் மீது ஷெல்லிங் நடத்த ஆரம்பித்தனர். அதே சம நேரத்தில் இராணுவத்தின் இந்த தரை நகர்வுகளுக்கு ஆதரவாக கடலில் நின்ற பீரங்கி கப்பல்கள் சம்பூர் கடற்கரையை நோக்கி தாக்குதலை நடத்துகிறது. அதே போல இந்த தலைநகருக்கு ஆதரவாக கட்டை பறிச்சான், செல்வநகர், தோப்பூர் முகாமிலிருந்து சம்பூர் நோக்கி ஆர்ட்டிலரி ஷெல்லிங் நடத்தப்பட்டது. மஹிந்தபுரம் முகாமிலிருந்த ஆர்ட்டிலரியை கொண்டு பூ மரத்தடிச்சேனை பகுதியை நோக்கி ஷெல்லிங் நடத்தப்பட்டது. இதனுடன் சேர்த்து திருகோணமலை கடற்படை தளத்திலிருந்தும் மங்கீஸ் பிரிட்ஜ் பகுதியில் இருந்த இராணுவ முகாமிலிருந்தும் தெற்கே சம்பூரை நோக்கி ஆர்ட்டிலரி ஷெல்லிங்கும் மல்டி பேரல் ராக்கெட் லான்ச்சர் தாக்குதலும் நடத்தப்பட்டது. இதெல்லாம் பத்தாது என்று கபீர் மற்றும் மிக் போர் விமானங்களும் சம்பூரில் நின்ற புலிகள் நிலைகள் மீது தொடர் குண்டுவீச்சில் ஈடுபட்டனர். இவ்வளவு உக்கிர சமருக்கு இடையில் புலிகள் தொப்பூர் மற்றும் பச்சனூர் ஊடான இராணுவத்தின் நகர்வை இடைநிறுத்திவிட்டனர். முதல் நாள் இராணுவத்தின் நகர்வை புலிகள் சமாளித்து விட்டாலும் அடுத்த நாள் அவர்களால் அப்படி செய்ய முடியவில்லை. இரண்டாவது நாள் இரண்டாவது நாள் மீண்டும் கட்டை பரிச்சன், தொப்பூர், பச்சனூர் பகுதி ஊடாக இராணுவம் முன்னேறியது. குறிப்பாக கட்டை பரிச்சன் முனையில் இப்பொழுது டாங்கிகளையும் கவச துருப்பு காவிகளையும் பயன்படுத்தி கரையோரமாக சம்பூரை நெருங்க முயற்சி செய்கிறது. பச்சனூர் பகுதியில் இராணுவத்தால் சற்று முன்னேற முடிந்தாலும் குறிப்பிட்ட இடத்தை தாண்டி அவர்களால் நகர முடியவில்லை. தோப்பூர் பகுதியில் இராணுவத்தை நகர முடியாமல் புலிகள் முழுமையாக தடுத்து வைத்திருந்தனர். மூன்றாவது நாள் மூன்றாவது நாள் இராணுவம் எந்த நகர்வையும் மேற்கொள்ளாமல் ஷெல்லிங்கை மட்டும் நடத்தி தாங்கள் முன்பு இரண்டு நாள் கைப்பற்றிய இடங்களை கிளியர் செய்து தங்கள் படைகளை ஒழுங்குபடுத்தும் வேலையில் ஈடுபட்டது. அதே போல புலிகளும் தாங்கள் இழந்த பகுதிகளை மீட்டெடுக்க எந்த எதிர்த்தாக்குதலும் நடத்தாமல் ஷெல்லிங்கை மட்டும் நடத்தியதாக இராணுவம் கூறியது. அதே போல பீரங்கி கப்பல்களும் சம்பூர் கடற்கரையை ரோந்து சென்ற வண்ணம் அவ்வப்போது ஷெல்லிங் நடத்தி கொண்டிருந்தனர். நான்காவது நாள், அதாவது ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று தோப்பூர் ஊடாக முன்னேற முடியாது என்பதை உணர்ந்த இராணுவம் கட்டை பரிச்சான் மற்றும் பச்சனூர் பகுதி ஆகிய இரண்டு முனைகளில் மட்டுமே முன்னே நகர்ந்தது. நான்கு நாட்கள் உக்கிர சமருக்கு பின் கட்டை பரிச்சான் முனையில் இராணுவம் மூன்று கிலோமீட்டரும், பச்சனூர் முனையில் இரண்டு கிலோமீட்டரும், தோப்பூர் முனையில் ஒரு கிலோமீட்டர் மட்டுமே முன் நகர்ந்திருந்தனர். ஐந்தாவது நாள் செப்டம்பர் ஒன்று என்று புலிகள் முன்னேறியிருந்த இராணுவத்துக்கு எதிராக ஒரு பலமான எதிர்த்தாக்குதலை நடத்தி எட்டு இராணுவ பங்கர்களை கைப்பற்றியதாக இராணுவம் கூறியது. அதே போல இராணுவம் கட்டை பரிச்சான் முதல் ஈழக்கந்தை வரை உள்ள பகுதிகளை கைப்பற்றியது. இதனால் சம்பூர் ஒரு பக்கத்தால் சுற்றி வளைக்கப்பட்டது என்று சொல்லலாம். ஐந்தாவது நாள் முந்தைய நாள் புலிகளை கைப்பற்றிய தங்கள் எட்டு பங்கர்களையும் இராணுவம் மீண்டும் கைப்பற்றியதோடு முந்தைய நாள் கட்டை பரிச்சான் முதல் ஈழக்கந்தை வரை கைப்பற்றியுள்ள பகுதிகளின் தெற்காக இருந்த எல்லா பகுதிகளையும் கிளியர் செய்து தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருகிறது. இதனால் சம்பூரின் தெற்கே இருந்த பெரும் பகுதிகளை புலிகள் இழந்தனர். அதாவது சம்பூரை சுற்றி வளைக்கும் தருவாயில் இராணுவம் நின்றது. செப்டம்பர் மூணாம் தேதி சம்பூரை இராணுவம் சுற்றி வளைக்க ஆரம்பிக்கும் முன்பே புலிகள் தங்கள் ஆட்லரி மற்றும் மோட்டாரை கதிரவெளி, வேர்கள், வாகரை போன்ற பகுதிகளுக்கு நகர்த்திவிட்டனர். எஞ்சியிருந்த தாக்குதல் அணிகளும் செப்டம்பர் நான்கு அன்று வரை தாக்குதல் நடத்திவிட்டு பின்வாங்கிக் கொண்டு தெற்கே நகர்ந்துவிட்டதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து இராணுவம் சம்பூர் நகரை கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகளுக்கு பின்பு மீண்டும் கைப்பற்றியது. இதனால் திருகோணமலைக்கு இருந்த அச்சுறுத்தல் முழுவதுமாக நீக்கப்பட்டது. சம்பூரில் பின்வாங்க ஆரம்பித்த புலிகள் பின்பு கடைசி வரை முன்னேற முடியாமல் பின்வாங்கி கொண்டிருந்தனர் என்பது நம்ம எல்லோருக்கும் தெரியும். இதற்கு பல காரணங்கள் இருந்தன.
இறுதி யுத்தத்தை பொறுத்தவரை இராணுவம் ஒரு வித்தியாசமான தந்திரோபாயத்தை வடிவமைத்து அதனை போர்க்களத்தில் வெற்றிகரமாக இம்ப்ளிமெண்ட் செய்தது. அதாவது உக்கிரமான விமானப்படை, multi barrel rocket launcher, artillery, mortar தாக்குதலை நடத்தி புலிகளை முதலில் பலவீனப்படுத்த வேண்டும். பின் தரை வழியாக நகர்ந்து தாக்கி புலிகள் நிலைகளை கைப்பற்ற வேண்டும். புலிகள் அந்த பகுதிகளை மீண்டும் கைப்பற்றாதவாறு உக்கிர எதிர் சமர் நடத்த வேண்டும். புலிகள் ஒழுங்குபடுத்த நேரம் கொடுக்காமல் அவர்களை துரத்தி கொண்டே போக வேண்டும்.
இவ்வாறு பல தந்திரோபாயங்களையும் புலிகள் போலவே போர்க்கள சூழலுக்கு ஏற்ப மரபு வழி போரிலும் கெரில்லா போரிலும் இராணுவம் ஈடுபட்டது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிக்கணும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.